யோகம் மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய மருத்துவம் இந்த தோள்பட்டை உறைந்து போதல் அல்லது ஃப்ரோசன் ஷோல்டர். ஆங்கிலத்தில் வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்கிறோம். இதுக்கான காரணம், அதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இப்போ இந்த தோள்பட்டை வந்து உறைஞ்சு போகிறதுக்கு வந்துட்டு முதன்மையான காரணம் வந்து தசை நார்களில் ஏற்படக்கூடிய இறுக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் மூட்டு வந்து தோள்பட்டை மூட்டு வந்து இடம் மாறி அமர்ந்திருத்தல். மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இந்த யாருக்கெல்லாம் வந்துட்டு நீரிழிவு நோய், சர்க்கரை அது வந்துட்டு அதிகம் அளவு வந்து அதிகமாக இருக்குதோ அந்த நபர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இறுக்கம், இவைகள்லாம். அதோடு வந்துட்டு இரத்த ஓட்டம் அந்த இடத்துல வந்து சீராக இல்லாமல் இருக்கிறது. அதே போல் வந்துட்டு எலும்புகளில் தோள்பட்டையில் ஏற்படக்கூடிய அடிகள் அல்லது காயங்கள், இவைகள் வாயிலாக வந்துட்டு நாம் குறிப்பிட்ட காலங்கள் வந்து அசைக்காமல் வச்சிருக்கிறதுனுடைய விளைவு இந்த தோள்பட்டை உறைவு அப்படின்றது வந்துட்டு வந்துட்டுருக்கு. இதில் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த அந்த தோள்பட்டை உறைவு அப்படின்றது வந்துட்டு வருது. சிலருக்கு வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தாலும் இந்த தோள்பட்டை உறைவு அப்படின்றது வந்துட்டு வருது. இப்போ இந்த தோள்பட்டை உறை உறைஞ்சு போகக்கூடிய அந்த நிலை வந்துச்சு அப்படின்னாக்கும் அது வந்து அவங்களுக்கு வந்து கையை வந்து மேலே வந்து உயர்த்த முடியாத ஒரு நிலை வந்து வரும். இப்போ இயல்பாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு இயல்பாக வந்து இங்கே கீழே அப்படியே மேலே வரைக்கும் அப்படியே வந்து போகும். இப்போ அதே வந்து தோள்பட்டை உறைஞ்ச நபர்களுக்கு சிலருக்கு இதுக்கு மேலே தூக்க முடியாது, சிலருக்கு இதுக்கு மேலே தூக்க முடியாது, சிலருக்கு இதுக்கு மேலே தூக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்தே இன்னொரு குறிப்பிட்ட பகுதிக்கு வந்துட்டு இயல்பாகவே இயக்கக்கூடிய அந்த தன்மையை வந்துட்டு அந்த பகுதி வந்து இழந்துருது. அப்போ அந்த தசைநார் இறுக்கமும் அந்த எலும்பு இடம் மாறி உட்கார்ந்துருக்கிறதும் இந்த மாதிரி வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய அந்த விளைவும் காயங்களால் ஏற்படக்கூடியதும் வந்து ஒரு முக்கியமான வந்து காரணமாக இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வைட்டமின் டி அப்படின்ற ஒரு சத்து குறைவுனாலையும் இந்த மூட்டு உறைதல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நாம் வந்து தொடர்ந்து வந்து மூட்டுகளை வந்து இயக்கணும். எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அதை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சில மணித்துளிகளாவது வந்துட்டு அதை வந்து இயக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும். இப்போ வழக்கமாக வந்து நடைப்பயிற்சி போவாங்க. நடைப்பயிற்சி போகக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கையையும் வந்து முன்னும் பின்னுமாக வந்து அசைத்துக்கிட்டு போவாங்க. சிலர் வந்து கையை வந்து மேலே உயர்த்தியும் வந்து நடந்துக்கிட்டு இருப்பாங்க. சிலர் வந்துட்டு அதை வந்து சுற்றுவாங்க, வலது இடதாக வந்து சுற்றுவாங்க. இப்போ இப்படிலாம் வந்து செய்யும் பொழுது அந்த மூட்டுகள் வந்துட்டு குறையாமல் இருக்கும். அப்போ வந்துட்டு இந்த நடைப்பயிற்சி அப்படின்றது மிக மிக அவசியமான ஒன்றா இருக்குது. இப்போ அதே போல் வந்துட்டு வைட்டமின் டி சத்து அப்படின்றது வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து குறைவு ஏற்படுது. அந்த வைட்டமின் டி அப்படின்றது வழக்கமாகவே வந்து சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போ அந்த சத்து அப்போ அந்த சத்து வந்துட்டு சூரிய ஒளியிலிருந்து கிடைக்குது அப்படின்னாக்கும் நாம் வந்துட்டு காலை வெயில் வந்து ஒரு ஏற்ற ஒரு நேரமாக இருக்குது. அப்போ காலையில் வந்து ஒரு எட்டு டு ஒம்பது அந்த நேரங்கள் அல்லது ஒன்பது டு பத்து இந்த மாதிரியான நேரங்களில் வந்துட்டு அந்த வந்து தோள்பட்டை வந்துட்டு வெளியில் தெரிகிற மாதிரி வந்து வச்சுக்கணும். இப்போ அதே போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கை கால்களுக்கெல்லாம் தெ நிதமும் வந்துட்டு எண்ணெய் தேய்க்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இருந்துச்சு. அதை குறிப்பாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க, அல்லது வந்து வேப்பெண்ணெயை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் வாடை வரும் அப்படின்றதுக்காக அதை வந்து சிலர் மட்டும் பயன்படுத்துவாங்க. மற்றபடி வந்து தேங்காய் எண்ணெயும் நல்ல எண்ணெயும் வந்துட்டு பெரும்பாலான நபர்கள் வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த பகுதிக்கு வந்து எண்ணெய் வந்து தடவ வேண்டியிருக்கு. அப்போ அந்த எண்ணெய் தடவக்கூடிய ஒரு பழக்கத்தையும் நாம் வந்துட்டு உருவாக்கணும். அதே போல் வந்து இந்த வெயிலில் வந்து உடம்பை காட்டக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தையும் வந்து ஏற்படுத்திக்கணும். இப்போ காலையில் காட்ட முடியாத நபர்கள் வந்து மாலை நேரங்களில் வந்துட்டு சூரியன் மறையறதுக்குள்ளாட்டியும் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அளவுக்காவது வந்துட்டு அந்த இடத்த வந்து காட்டினாக்கும் வந்துட்டு இந்த உறைதல் அப்படின்ற ஃப்ரோசன் ஷோல்டர் வந்துட்டு நமக்கு வந்து வராது. அப்படி உறைஞ்சி போச்சு அப்படின்னாக்கும் அதை வந்துட்டு உடனடியாக வந்து மீட்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். இதுக்கு வந்து வழக்கமாகவே வந்துட்டு மருத்துவ முறைகளை வந்து கையாள வேண்டிய ஒரு தேவை தான் இருக்கும். அப்போ வந்து கொலகொலப்பான தன்மையுடைய கீரைகளையும் கிழங்குகளையும் காய்களையும் வந்துட்டு தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு வரும் பொழுது இந்த உறைவு வந்து ஏற்படாமல் வந்து தடுக்க முடியும். அப்படி தொடக்க நிலையில் இருந்தாலும் இதை தொடர்ந்து வந்து பயன்படுத்தும் பொழுது அது மேலும் உறையாமல் இருந்த அந்த குறைபாடு வந்து சரியாகிறதுக்கான வந்துட்டு ஒரு வாய்ப்பாக வந்துட்டு இருக்கும். அதனால் குளகுளப்பாக இருக்கக்கூடிய கீரைகளையும் காய்களையும் கிழங்குகளையும் வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். சூரிய ஒளியில் வந்து உடம்பை வந்து காட்டுறதுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணுங்கள். எண்ணெய் தேய்க்கக்கூடிய பழக்கத்தை வந்துட்டு நடைமுறையில் வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். அந்த எண்ணெய் வந்து பாரம்பரியமாக நாம் மரச்செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய்களாக இருந்தால் மிகவும் சிறப்பாக வந்து இருக்கும். அப்போ அதை பயன்படுத்தி கொண்டு வரும்பொழுது இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்ற பிரச்சனை வந்துட்டு முற்றிலும் வராமல் தவிர்க்க முடியும். தொடக்க நிலையில் வந்து அதை சரி பண்ணிக்கலாம். மேலும் வந்து பல மாதங்களாக பல ஆண்டுகளாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அதுக்கு நூறு சதவீதம் தீர்வு வந்து கிடைச்சிரும்.
அதனால் வருமுன் காப்போம், நலமாக வாழ்வோம். எனவே வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கும் உணவு முறையில் நிச்சயமாக வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வரணும். அதே போல் அசைவு அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த அசைவை கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு எலும்பு மண்டலமும் ஜவ்வு மண்டலமும் தசை மண்டலமும் தோல் மண்டலமும் இரத்த ஓட்ட மண்டலமும் சீராக வந்து இயங்கும். இந்த ஐந்து மண்டலங்கள் வந்துட்டு சீராக இயங்குனாதான் ஒரு உடம்பு வந்துட்டு நோய் இல்லாமல் இருக்கும். இல்லைனாக்கும் நோய்வாய்ப்படும். அப்போ வந்துட்டு இந்த ஐந்து மண்டலங்களும் எப்போவுமே வந்து சீராக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பயிற்சிகளை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். பயிற்சிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது நமக்கு உடலில் வந்து நோய் தாக்கம் வந்துட்டு வராமல் வந்து தடுத்துடலாம். அப்புறம் வந்துடுச்சுனாக்கும் வந்து மருத்துவம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. எனவே வருமுன் காப்போம், சிறந்த நடவடிக்கைகளை எடுத்து சிறப்பாக வாழ்வோம். மேலும் இது போன்றதொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.